வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் ஒரு பதிவு வலைதளங்களில் ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது. ரெடிகுலர் ஆக்டிவேட்டிங் சிஸ்டம் ஆர்ஏஎஸ் ஒரு பதிவு, ஈர்ப்பு விதி பற்றி. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை புதுசாகவும் இருந்தது எனக்கு. அதை உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு. அதாவது நமது மூளையின் கட்டுப்பாட்டு மையமாக இந்த reticular activating system R A S அமைப்பு முறை செயல்பட்டு வருகிறது. இந்த ஆர்ஏஎஸ் அமைப்பு முறையில் நமது எண்ணங்களும் உணர்வுகளும் செயல்களும் சந்தித்து கொள்கின்றன. அதே போல் ஈர்ப்பு விதியின்படி நாம் ஒன்றை ஈர்க்க வேண்டுமெனில் நமது எண்ணம், உணர்வு, செயல் மட்டும்தான் அவசியமாகிறது. அதை வழிநடத்தும் இந்த ஆர்ஏஎஸ் அமைப்பு முறையை சரியாக பயன்படுத்த கற்றுக்கொண்டால் நாம் விரும்பியதை நம்மால் ஈர்க்கவும் முடியும். உதாரணமாக, நீங்கள் வாங்க விரும்பும் செருப்பு அல்லது கார் என எதுவாக இருந்தாலும் அது அடிக்கடி உங்கள் கண்ணில் படுவது எப்படி? அதுவும் நீங்கள் விரும்பும் அந்த குறிப்பிட்ட வகையான செருப்பு அல்லது கார் எப்படி உங்கள் கண்களில் அடிக்கடி படுகிறது? ஒரு பெண் கருவுற்று இருக்கும்போது தன்னை சுற்றியுள்ள பல கருவுற்ற பெண்கள் அவர்கள் கண்ணில் படுவது எப்படி? காரணம் நமது ஆர்ஏஎஸ் தான். இதனால் தான் நாம் நேர்மறையாக சிந்திக்கும் பொழுது நம்மை சுற்றியுள்ள நேர்மறையான பலவும் நம் கண்களில் படுகிறது. அதுவே நேர்மறையாக இல்லாமல் எதிர்மறையாக இருக்கும்பொழுது நம்மை சுற்றியுள்ள எதிர்மறையான பலவும் நம் கண்ணில் பட்டு மேலும் மேலும் எதிர்மறையான சூழலில் மாட்டிக்கொள்கிறோம். இதுதான் பட்டக்காலிலே படும் கெட்ட குடியை கெடும்னு சொல்கிறதுக்கான அர்த்தம். இந்த தத்துவத்தின் சாரம் இந்த எதிர்மறை சிந்தனையை நாம் ஈர்க்கிறோம் என்பதுதான் உண்மை. எதிர்மறையாக மட்டுமல்ல, நேர்மறையாகவும் செய்யப்படும் செயல்கள் அனைத்தும் கருத்தில் கொண்டு சிந்தித்து பாருங்கள். நீங்கள் நேர்மறையாக இருந்தால் உங்களை சுற்றியுள்ள நேர்மறையான அனைத்தும் உங்கள் கவனத்திற்கு வரும். அதன் வழியாக உங்கள் எதிர்மறையான சூழலை மற்றும் உங்கள் வாழ்க்கை நேர்மறையாக, வெற்றிகரமாக மற்றும் மகிழ்ச்சியாக மாற்றவும் முடியும். நல்லது என்றும் மோசமானது என்றும் எதுவும் இல்லை. ஆனால் நம்முடைய சிந்தனை ஒன்றை நல்லதாகவோ அல்லது மோசமானதாகவோ செய்து கொள்கிறது. நமது எண்ணம், உணர்வு, செயல் மட்டுமல்ல, நமது கவனம் மற்றும் விழிப்புணர்வு செயல்படுவதும் நமது ஆர்ஏஎஸ் அமைப்பு முறையில்தான். அதுவும் சாதாரணமாக அல்ல. ஒரு குழந்தையை கவனித்து கொள்ளும் தாய்க்கு ஆழ்ந்த தூக்கத்தில் கூட குழந்தை அழுவது அல்லது நகர்வது செல்வது தெரிந்து விடுகிறது அல்லவா? அந்த அளவிற்கு ஆர்ஏஎஸ் மிக சரியாக வேலை செய்கிறது. அது மட்டுமல்லாமல் நமது வாழ்க்கையின் பல சமயங்களில் பல இக்கட்டான சூழ்நிலைகள் வந்திருக்கும். அந்த அத்தனையும் நாம் ஏதேனும் ஒரு வழியில் கடந்து வந்திருப்போம் அல்லவா? அதற்கான வழிகாட்டலை அல்லது அவற்றை சரி செய்யும் சிந்தனையை கொடுத்ததில் ஆர்ஏஎஸ்ஸின் பங்கு பெரும் பங்கு.
நமது வாழ்க்கையை நாம் விரும்பியது போல் வாழ முடியுமா என்கிற சந்தேகம் இனி தேவையில்லை. ஆர்ஏஎஸ்ஐ புரிந்து கொள்ளுங்கள். நாம் விரும்பிய வாழ்க்கையை நம்மால் வாழ முடியும் என்பதால் தான் பல சாதனைகள் இங்கே இதற்கு முன்பும் நடந்தது, தற்போதும் நடக்கிறது, இனியும் தொடர்ந்து நடக்கும். இவ்வளவு சக்தி வாய்ந்த ஆர்ஏஎஸ்ஐ நாம் சரியாக புரிந்து கொண்டு பயன்படுத்தினால் நம் வாழ்க்கையை நாம் விரும்புவது போல் நிச்சயமாக மாற்றி அமைக்க முடியும். இந்த பதிவை படிக்கும்போது எனக்கு சில கிட்டத்தட்ட ஒரு வருடங்களுக்கு முன்பு ஒரு நிகழ்வு. ஒரு நண்பர் என்கிட்ட ஒரு சொல்லியிருந்தார், ஒரு பெலேனோ கார் இருக்குது, அந்த கார் வந்து உனக்கு நான் வாங்கித்தரேன் என்ன சொல்லி ஒரு செகண்ட் ஹேண்ட் காருக்காக சொல்லியிருந்தார். அந்த கார் எனக்கு எப்போ கிடைக்குன்னு கேட்டேன். ஒரு ரெண்டு மாதம் கழித்து கிடைக்கும், அவங்க ஒரு புது கார் வாங்குறாங்க, அதுக்கப்புறம் உனக்கு அந்த காரை வாங்கி தரேன்ட்டு. அப்போ பெலனோ கார் வாங்க போகிறோங்கிறது என் மனசில் ஆர்ஏஎஸ்ஸில் நல்லா பதிஞ்சு போச்சு. அப்போ ரோட்டில் எங்கே பார்த்தாலும் எங்கே போனாலும் பெலனோ காரை பார்க்குறேன், அங்கே போனாலும் பெலனோ காரை பார்க்குறேன். திடீர்னு பாண்டிச்சேரி ஃபுல்லாக வெறும் பெலனோ காரே சுற்றுற மாதிரி இருந்தது. அந்த மாதிரி ஒரு ஆச்சரியம் எனக்கு, என்னடா அது எப்போதும் இல்லாமல் இப்போ இவ்வளோ பெலனோ கார் பார்க்குறோம்னு. ஏன்னா மனசுக்குள்ளே அந்த ஆர்ஏஎஸில் போய் பதிஞ்ச விஷயம் அதை வெளிக்கொண்டு வருது, நம்ம பார்க்குறதெல்லாம் அதுவாக தெரிகிறதுங்கிறது ஒரு எக்ஸாம்பிளாக இங்கே சொல்லலாம். இன்னொரு எக்ஸாம்பிள், நான் எங்கே ட்ராவல் பண்ணாலும் எந்த சந்து பொந்தில் போனாலும் எனக்கு இந்த மாற்று மருத்துவம் சம்மந்தப்பட்ட போர்டுகள் டக்குன்னு கண்ணுக்கு தெரியும். அங்கே உள்ளவங்களே கேட்பாங்க, நாங்கள் கூட இதை பார்த்ததில்லை, நீங்கள் பார்த்துட்டு சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு. இதுதான் அந்த ஆர்ஏஎஸ் செயல்பாடு. இதை நம்ம உணர்ந்து அதை சரியான முறையில் பிடிச்சிக்கிட்டோம்னா நேர்மறை சிந்தனைகள் நமக்கு மேம்பட்டு பல வாழ்வியல் முன்னேற்றங்களை கொண்டுட்டு வரும். வாழ்க வளமுடன்.